கவனம் இதுக்கு நாகாம்பெல்லாம் நிற்கிறது.
ஏ அப்பா, என்னடா அவனை பார்த்தாலே கள்ளன் மாதிரி இருக்கு.
வாங்கோ, ஒரு இருநூறு மீட்டர் நடக்கணும்.
அவன் கதைக்கிறதெல்லாம் உருட்டுறான்.
வான்னு காணி இன்ஜினியருக்கு வீடு கட்டணும் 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 வந்து அதான் நின்று ஒரு மூன்று மாதம் இதுல விசா இது வந்திருக்காமடா.
ஆ.
சுசிலா அஞ்சு மாடி இதுல கட்டியிருக்காள். அப்புறம் அவளுக்கு ஒண்ணுக்கு நிக்கிறேன்னு சொன்னா ஒரு கடமை ஒரு எட்டு மாடி சரி கட்டணும் கடைசி.
அப்போ அவன் வீட்டை விட டபுள் மடங்கா கட்டணும்.
ஆ குணமான நின்ற வேற என்ன போய் இந்த போர்டு போட மாட்டேன்றது.
நம்ம எலெக்ஷன்ல நிக்குதோ தங்கம்.
அப்ப மாறி தர இந்த இவங்கெல்லாம் அந்த மாறி எல்லாம் பதிஞ்சு இவன் சொந்தக்காரர் லண்டன்ல இருந்து வந்தீங்கன்னா இன்னைக்கு யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டுக்கே வந்து இறங்கிடலாம்.
ஆ இது யார்? ஆ பலாலியா பக்கத்து.
பலாலி ஏர்போர்ட் வந்து இறங்கி போட்டு அப்படியே ஆட்டோ பிடிச்சி வந்தீங்கன்னா சைக்கிள்லேயே வரலாம். அடுத்த பத்து வருஷத்துக்கு பிறகு தான் பெரியணுமா சிசிடிவி பூட்டி போட்டு சொந்தக்காரரும் கொடுக்க மாட்டாங்க.
வந்து கொடுக்க மாட்டான்.
யாருக்கும் அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் வாடகை கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பள்ளக்காணி என்றானு. ஐயோ தாய் உறுதி மட்டும் இல்ல, தாயின்ற தாய், அம்மம்மா, பேத்தி, வங்காளம் என்ன பாட்டி, எல்லாற்ற உறுதியும் என்னட்ட இருக்கான்னு என்னென்ன பாக்குறீங்க? அதெல்லாம் கனடா காக்கள் போய் கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் போய் போய் கொண்டு ஐயோ யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் என்ன முந்தி மாதிரி இல்ல.
போறோம்.
எடுத்துட்டீங்க.
ஐயோ இவதாண்டா இங்க காணிங்க விலை ஏத்துறாக்கள்.
ம்.
சரியோ?
ம்.
இதுக்கு பேர் கத்துறா கூட சனம் பெறாது. அக்கா எனக்கு சூசிலே இருந்து சிம்ராசன் சிம்ரன் பெறேன்னு சொன்னாங்க.
ம். ஆ.
நான் சொன்னா இல்ல?
வாராங்களா?
ஆ இண்டே தான் பெரியணும்.
ஆ.
இவ்வளோ காலம் கிடந்து போட்டு இண்டே தான் பெரியணும். ஆனா நல்ல மனுஷன்டாப்பா.
ம். ஏன் திடீரென்று வராங்களா?
காணி இருக்கா சொன்னேன். காணி பாக்கு காணி நாங்க பார்த்த காணி இருக்குல்லோ, அவருக்கு இன்றைக்கு தீர்த்து விடுவோம்.
கா ஆ. ஓ! ம்.
சரியா? நாங்கள் அவர்கிட்ட தானே வேணும், கணவதி பிள்ளை தானே வேணும்.
ம். உறுதியெல்லாம் இருக்கும்.
உறுதி இல்லாமல் இருக்கடா. அது எவ்வளோத்துக்கு வேணாம்? மூன்று கோடிக்கு என்ன?
ஓ!
மூணு கோடிக்கு பாப்ப இந்த நல்ல மனுஷன் தானே, ஒரு மூன்று பத்து ஒரு பத்து பத்து ஒரு வித்து கொடுத்து விடுவோம் என்ன?
அது குடும்பமே அங்க இருக்கு. ஏன் இங்க வராங்க?
அதான் தெரியலடாப்பா. திடீரெண்டு அந்த ஆள் ஒரு லாக்கு முதல்ல எனக்கு பெரிய ஆக்கினேன்.
ஆ.
காணி இன்ஜினியருக்கு வீடு கட்டணும் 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 வந்து அதான் நின்று ஒரு மூன்று மாதம் இதுல விசா இது வந்திருக்காமடா.
மூணு மாசத்துக்கு மூணு மாசத்துல வந்து வளவு வேண்டியன்னு செய்ய போறாராம்.
ஓ மூன்று மாதம் அதான்டா தெரியல வந்திருக்கான். ஏதோ ஒவ்வொரு நாளும் கோல் அடிக்கடா, ஒவ்வொரு நாளும் கோல் அடி.
ம்.
எங்க நிக்கிறேன் எங்க நிக்கிற அப்பா எங்க நிக்கிற, காணிகளை பார்த்து சொல்லு, காணிகளை பார்த்து சொல்லுண்டு.
ம்.
இப்போ நானே இதில் அவனை கூப்பிடுறேன். நான் இப்போ உனக்கு தான் சில விஷயங்கள் தெரியும்.
ம். சரி.
அப்போ சப்போர்ட்டுக்கு வா, நீ ஆள் வெறேன்னு சொல்லிச்சுது.
ம்.
இப்போ கோல் அடிச்சது வெறேன்னு சொல்லிச்சுது ஆள்.
எத்த எந்த எந்த காணியை கொடுக்க போறீங்க?
அதான்டா அங்க கணாதி பிள்ளை வித்துச்சுது.
ஆ அது அந்த அந்த காணியா?
ஆ என்ன அதை இழுக்கிறேன்.
நல்ல காணியண்ணா.
அது அது சூப்பர் காடா.
உப்ப காணி.
அது நான் சொல்ல அப்ப நான் எடுப்போம் தான் பார்த்தோன்னு. இந்த நல்ல மனுஷன்டா, இந்த ஆளுக்கு கொடுப்போம் பார்த்தோம் நிற்கிறேன்.
ஆ. ம்.
அங்க வெறியனம் போல இருக்கடா.
ஜே சுசிலா கட்டியிருக்காளே வீடு, அதை விட எனக்கு பெரிய வீடு வேணும். ஆனா எனக்கு இது இங்க வேணாம், டவுனுக்குள்ள வேணாம்.
இல்லை இல்லை, இது இந்த இதுக்கான இல்லை காணி ஒன்று பார்த்துருக்கவர் அப்பன் புரோக்கர்டா சொல்லியிருக்காள் வேறு பேர்.
ஏன் உங்களுக்கு நல்ல புரோக்கரே கிடைக்க இல்லையா?
அந்த அளவுக்கு அந்த தான் சரி நம்ம கூட நல்லா செய்தாம்னு சொல்கிறவங்க.
அப்படியா?
ஓ அதுக்கு அது அதெல்லாம் நீங்கள் விலை சொல்லி சொன்னவர் வந்துட்டு கோல் அடிக்க சொல்லி சொன்னவர்.
எனக்கு என்ன தெரியல
பார்க்கணும் இல்லை பரவாயில்ல, எவ்வளோ சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எடுத்து காட்டிடணும்.
என்ன மாதிரியா இப்ப விலை எல்லாம்
எங்களுக்கு அங்கே
பாத்தீங்கன்னா சுசிலா அஞ்சு மாடி இதுல கட்டியிருக்காள்.
அப்போ
அப்புறம் அவளுக்கு ஒண்ணுக்கு நிக்கிறேன்னு சொன்னா ஒரு கடமை ஒரு எட்டு மாடி சரி கட்டணும் கடைசி.
அவாஞ்ச வீட்டை விட டபுள் மடங்கா கட்டணும்.
ஆனா எனக்கு இருந்தாலும் ஒரு டவுட் தான், அந்த அவர் அப்பனா அப்பன் என்ன பேர்
சரி அப்பன் ஓகே, அந்த நல்ல மட்டும் தான் சொல்கிறோம். ஏன்னா நான் அஞ்சாறு பேரை விசாரித்தேன் நான்.
ஆஹ் அவன் சொல்லி வச்சிருப்பான் ஊருக்குள்ள யாராவது கேட்டா எப்படி சொல்.
அப்போ அவங்களாம் ஓகேன்னு சொன்னாங்களா. அப்போ ப்ரோ புரோக்கர் மேரண்டா இப்படி எல்லாரும் இப்படி தானே. இவன் பாவம் கொஞ்சம் தெரிஞ்ச பொடியன் தானே சின்னல்ல இருந்து பாப்போம் என்னன்னு இருக்கா.
அதுதானே நம்பிக்கை நம்பலாம இருக்கு உங்களுக்கு. சின்னல இருந்து தெரிய வேண்டாம் தானே.
அப்படி இல்லை சிம்ரன், அவன் ஓகே தான் நினைக்கிறேன்னு பாப்போம்.
சிம்ராஜ்
ஓ வாங்க அப்பன்.
அவனை பார்த்தாலே இந்த திருட்டு மொழி மாதிரி இருக்கு.
இங்க இங்க நிக்கிறேன். அந்த கண் இங்கே பார்த்து காய்ச்சி நிக்கிறேன்.
ஓகே, அவன் ஆள் பேர் வாங்க.
அண்ணா
அப்படி ஓகேயோ, எப்படி இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் நான்.
வீட்டெல்லாம் பிள்ளைகள்
ஓ இல்ல நான் இனிதானே கட்ட போறேன்.
நீங்க கட்டே இல்லையே.
கட்ட இல்லை கட்டு அது சும்மா எழுதுவாங்க.
அப்ப இந்த ஃபேஸ்புக்கில் போட்டது
இப்போ எல்லாம் சும்மா சும்மா எழுதுறாங்கல்ல நானு ஆட்டையும் படங்கள் இதுகளை எல்லாம் போட்டு எழுதுறது எங்களை தானே நம்புறது.
ஓ
அப்ப நாங்களும் யோசிக்கணும்.
நான் நினைச்சேன் அப்பன் கட்டே இல்லையா?
கட்டே இல்லை வா கட்டுறீங்களா?
ஓ என்ன பாரு, இல்லை நான்
இங்க இங்கேயா அங்கேயா?
கட்டலைன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க?
இந்தியாவில் வந்து கட்டிட்டு போனேன் நாங்க வேற இல்லை.
நீங்கள் வேறே இல்லை. அப்ப இப்ப என்ன வந்த நீங்கள்?
இப்போ எனக்கு எல்லாம் ஓகே இல்லை.
தங்கச்சி இருக்காங்க.
ஆ இவன் தான் தங்கம்
தங்கச்சி
தங்கம் தம்பி ஓகே அப்பன்.
கண இவற்ற பிள்ளை சே இவற்ற என்ன பேர் அப்பாக்கு?
ஆட
குணம்.
குணம் குணமண்ணே.
ஆட குளத்துல தங்கம் தம்பி எலெக்ஷன்ல நிக்குதோ தங்கம்.
ஆ குணமண்ணே நின்ற வேற என்ன பேர் போட் போட மாட்டேன்றது. அப்ப மாறி தர இந்த இவங்கெல்லாம் அந்த மாறி எல்லாம் பதிஞ்சு இவன் சொந்தக்காரர் தான் விளையாட்டு பிள்ளைகள்லாம்.
ஆ இது விளையாட்டு பிள்ளைகள் மாதிரி
இப்ப என்னண்டா நீங்களும் வேணும் வேணுமாண்டா, நீங்கள் காணி வேணும் வேணுமாண்டு சுத்தி மதிப்பா நீங்கள் வேண்ட போற காணின்னா நானும் எங்களோட சொந்தக்காரர் தான் வேணுமென்று இருந்தேன். நீங்க சின்ராஸ் அன்னைக்கு அக்காக்கு என்னது சிம்ரன் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதாவது சிம்ரன் டிக்டாக் எல்லாம் செய்யறவா?
அவட கடவுளை நீ பார்த்துருக்கிறேன்.
நான் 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 பார்த்துருக்கேன். நான்
அப்ப ரெண்டு பேரும் பார்த்த நீங்க தான். நீங்க ஒரு தடவை நம்பாவே நம்பிங்க. உதாரணம் இருநூறு மீட்டர் போனீங்கடா அதுல ஒரு காணி இருக்கு சரியோ?
ஆ ஆ ஆ
அந்த காணிக்கு தான் இப்போ போக போறோம் வாங்கோ. அதுக்கு தான் இது பார்த்துருக்குறேன் சரியா?
ஆ ரைட்.
வாங்க. இதுல முந்தி மாதிரி ஆள
கொஞ்சம் சிரிங்க ஆக்களை பார்த்தேன்.
அவனை பா அவனை பார்த்தாலே
வர எங்களை பார்த்து
தெரியுமா?
நம்புற மாதிரி இல்லை.
கவனம் என்ன? அதுக்கு பாம்பாடு இல்லாம இருக்குமா? கவனம்.
அவன் கொஞ்சம் இப்படி தான். நீங்க வாங்க.
ஐயோ கடவுள், இதுக்கு அண்டை கண்டா இதுக்கு தான் ஒரு நாபாம்பு தெரிஞ்சது. கவனம் என்ன கவனம்? இதுக்கு நாபாம்பு எல்லாம் நிக்கிறது.
ஜே அப்பா இங்க என்னடா அவனை பார்த்தாலே கள்ளன் மாதிரி இருக்கு.
வாங்கோ ஒரு இருநூறு மீட்டர் நடக்கணும் வாங்க.
அவன் கதைக்கிறதெல்லாம் உருட்டுறான், என்னன்னு தெரியும்.
அப்படித்தான் கிடக்கு. இப்போ ஃபேஸ்புக்கில் வாங்க நீட்டாக இருந்தாலும் இப்போ பச்சை கள்ள மாதிரி இருக்கு.
விளங்கல.
இல்லை அண்ணா அது இங்கே.
இதான் என்ன காணி?
ஆ இதா ஓகே.
இதான் காணி, இதான் காணி. இது மூ ஓ இதான மூணு பேரை பண்ணு,
இது அவ்வளோ மட்டும் பேர் சிம்ரன் ஓகே போல இருக்கானே பாருங்க.
மூணு பேரை பண்ண. கே கே ஸ்டோர் இந்த அங்கால பாத்தீங்கன்னா கே கே ஸ்டோர்ல இருந்து ஒரு பத்து மீட்டர்ல இருக்குது.
ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல்
இல்ல நூறு மீட்டர்ல இருக்கும்
ஸ்கூல் அங்கே
இருக்கு.
ஸ்கூல் இருக்கண்ணே.
நாங்க இதால வந்து நான் காணலே.
ஸ்கூல் தான்
அங்கால இருக்காக்கா. மற்றது என்னடா சீமெந்து ஃபேக்டரி இருக்குல்ல ஒண்ணு, கே கே சீமெந்து.
ஓ ஓ
அதான் எட்டி பாத்தீங்கன்னா சீமெந்து இங்கால வந்து விடும்.
இப்போ சிமெண்ட் கொண்டு வரலாமா அங்க இருந்து
இல்ல அது செய்யல, செய்கிற செய்கிற செய்கிறேன்னு எங்கால தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. செய்தாங்கன்னா நல்லா இருக்கும். அங்கால நேரா போனீங்களாண்டா இனி நீங்கள் எந்த நாட்டுல இருந்து வந்தீங்க?
லண்டன்.
லண்டன்ல இருந்து வந்தீங்கன்னா நீ யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டுக்கே வந்து இறங்கிடலாம்.
ஆ பலாலியா பக்கத்து.
பலாலி ஏர்போர்ட் வந்து இறங்கி போட்டு அப்படியே ஆட்டோ பிடிச்சி வந்தீங்கன்னா சைக்கிள்லேயே வரலாம். சுத்திக்கணும். அப்படிப்பட்ட இடம் தான் இந்த இடம். சொல்றா கொஞ்சம்.
உண்மை.
ஸ்கூல் இருக்கு,
ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது, கோயில் இருக்குது,
கோயில் இருக்குது, சர்ச் இருக்கு, பள்ளிவாசல் இருக்கு. என்ன
என்ன இல்ல அப்ப நீங்க சொல்றப்பதான் நம்புற மாதிரி இல்ல.
எல்லாமே இருக்கு.
ஆனா
ஐயோ கடவுளே, இது என்ன சொல்லுங்க ஒரு வாக்கு.
நாங்களே இந்த ரோட்டால ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க.
நீங்கள் இங்கே நீங்கள் இங்கே கொழும்புல இருந்து வாரீங்க, இங்க இந்தியாவில பக்கத்துல இருந்து போய் பாருங்க தெரியும். பலாலி கேகேஸ்ல இருந்து போய் பாருங்க.
எல்லாரும் ஈஸியா நம்ப மாட்டேன். என்ன நம்பாருங்க கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்சம் சொன்னாரு.
அதான் அது அது நல்ல விஷயம். ஐயோ அது நல்ல விஷயம் அண்ணே. நானும் நிறைய பேரை நம்பி நம்பி தான் இன்றைக்கு நான் நடு ரோட்ல இருக்கிறேன். நம்ப கூடாது நம்ம.
இப்ப நாங்க தான் கடைசியா ரோட்ல நிக்க போறோம் போல இருக்கு.
உங்களாம் இல்ல சிம்பிள் ஓகே இருக்கிறார் காணிகள் பார்ப்போம்.
ஓ இந்த அண்ணா இந்த காணி இருக்கல்லோ, கணவதி பிள்ளை என்ன பேர் அவருக்கு?
ஓ
கணவதி.
தாய் உறுதி அந்த
ஐயோ தாய் உறுதி மட்டும் இல்ல, தாயின்ற தாய், அம்மம்மா, பேத்தி, வங்காளம் என்ன பாட்டி, எல்லாற்ற உறுதியும் என்னட்ட இருக்கண்ணு. நீங்க போய் கச்சேரி கச்சேரியில விசாரி விசாரிச்சீங்கன்னா சொல்லுவாங்க.
சிக்கல் ஒன்றும் இல்லை தானே.
ஒற்று சிக்கலும் இல்லை. கணவதி பிள்ளைன்னா ஆ
நீங்க எடுக்கலாம்னு சொல்லுங்க, நானே எடுக்க ஒரு பத்து அஞ்சு வருஷத்தால.
சரி இல்லை இல்லை நாங்கள் எடுப்போம்.
அண்ணா இதென்ன கே கே ஸ்டோட்டாண்ட ரெண்டு கோடி போகுதுன்னா ஒரு வரப்பு, ஒரு வரப்பு போகுது, மூன்று வரப்பு இருக்குன்றா,
உங்களுக்கு ரெண்டு கோடி
மூணு வரும்.
மூன்றை விட கொஞ்சம் கூடத்தான் கூடத்தான் இருக்கு. தெரிஞ்சாக்கள் நீங்கள் தெரிஞ்சாக்களுடைய ஆறு கோடிக்கு தந்தது எடுத்து கொண்டு போங்க. ஆறு கோடி வரும் அண்ணா.
ஆறு கோடி அப்பா என்ன
இவ்வளவு குறைய சொல்றீங்க?
கூட
இது ஒரு கூட தான். இது என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐம்பது லட்சம் ரூபா காசு கொடுக்கலாம் அதுக்கு.
அம்ப விளங்கையில் இது அக்கா நீங்கள் அந்த இப்ப கல்யாணம் எப்ப கட்டுறீங்க?
ஐம்பது.
அப்ப
பதினஞ்சு பத்து வருஷம். ஐயோ கடவுளே, அது என்ன முந்தி சண்டைக்கு சனம் இந்த காணியை விட்டு போனா காண இப்ப அப்படி இல்லை, காணி அப்படி வந்து தார ஆக்கிட்டாங்க, ஆக்க போறாங்க, ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க.
ம் இது தார் ரோடு ஆக்க போறாங்க, இடையில விட்டுருக்காங்க, இங்க ஆக்கிடுவாங்க.
அங்கால போலீஸ் ஸ்டேஷன், அங்கால ஏதாவது அங்கால பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்லாம் பக்கத்துல, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம்
மெயின் ரோடு தான் இது. மெயின் ரோட்ல காணி எடுப்பீங்களா நீங்க?
இதுக்கு போக வேண்டிய வரும் போல கிடக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
பக்கத்துல. ஆ அப்ப அப்ப நீங்க இதன் தேவையில்லைன்னா உடனே அனுப்பி எழுத்துங்கன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன பிளான்ல இப்போ எந்த பிளான் நிக்க போறீங்க? என்ன பிளான்ல வந்தீங்க?
நான் ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் நிற்பேன், பிரச்சனை இல்லை. நாங்கள் வீடு கட்ட போறோம்.
ஆ நிப்பீங்க அதுக்குள்ள. ஆ
வீடு எல்லாம் முதன்மை
ரெண்டு மாசத்துக்குள்ள வீடா?
அந்த அளவுக்கு இது காசு தானே.
ஆ எங்க காசை பற்றி ஆறு கோடி
ஆனா இப்ப ஆறு கோடி ஓகே தானே
ஆறு கோடி எல்லாம் வராதப்பா. மிஞ்சி மிஞ்சி ஒரு கடைசி ஒரு ரெண்டு கோடி.
அக்கா? நீங்க ரெண்டு கோடின்றது பழைய இதை சொல்றீங்களா அக்கா?
ஐயோ தம்பி அதெல்லாம் இல்ல. வேணும்னா உனக்காக ஒரு ஐம்பது லட்சம் ரூபா கூட போட்டு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா தரலாம்.
ஐயோ எனக்கு அக்கா ஆறு கோடி தவிர ஒரு பத்து லட்சம் ஒரு லட்சம் கூட எனக்கு தேவையில்லை.
காசை பற்றி பிரச்சனை எடுத்து தெரியும்.
ஆ இல்ல இல்ல நீங்க இல்ல வேண்டாமண்டா சொல்லுங்க, அதை நான் பாக்குறேன்.
அப்பா சும்மா இருங்க. அந்த பனிக்குடையும் இது
இந்த என்ன கட்ட என்ன செய்ய போறீங்க வீடு?
நான் வீடு கட்ட போறோம்.
ஓ
பெரிய பெரிய இதுக்க ஒரு தடவை கட்டாத வீடா கட்ட போறோம்.
அங்கால அவன் காட்டியிருக்கிறான் உவன்.
சுமார் சுமார்
அது என்ன வீடு? இப்ப பாருங்க, நான் கட்ட போற வீடு
எத்தனை மாடி கட்ட போறீங்க?
எத்தனை மாடி கட்டுவோம்?
ஒரு ஏழு
ஏழு மாடியா?
ஏழு ஓகே.
ஏழு மாடி.
அவ அஞ்சு கட்டியிருக்கானா, நாங்க ரெண்டு லட்சம் கூட கட்டுவோம்.
ஏழு கட்டி போட என்ன என்ன பிளான்? என்ன என்ன செய்யறது?
ஏழு கட்டி ஃபுல்லா எல்லாம் ஃபுல்லா எல்லாம் தந்து ஃபுல்லா மாவு இல்லை, எல்லாம் ஃபுல்லா மாவு.
ஆ மாம்பழம் அங்கே டவுனுக்கு போனீங்கன்னா அதுக்கு மங்கிட்ட ஏஜென்ட்ஸ் இருக்குண்ணா, அது நல்ல மாம்பழம் எடுக்கலாம். வேற வேற என்ன வேணும்?
வேற நாங்கள் எல்லாம்
நல்ல கான்ட்ராக்டர் இருக்கு, நல்ல தெரிஞ்ச ஒரு கான்ட்ராக்டர் இருக்கு, பெயிண்டும்.
நான் கொண்டாக்ட் நாங்கள்
என்னென்ன பாக்குறீங்க? அதெல்லாம் கனடாக்கு ஆக்கள் போய் கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் போய் ஆ ஓ போய் கொண்டு.
ஆ நானே போறோம் கனடா.
ஐயோ யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் என்ன முந்தி மாதிரி இல்லை, நல்ல டெவலப். இனி கனடா, சுவிஸ், பிரான்ஸ், லண்டன் எல்லாம் இதுதான் வர்றாங்க போகுது.
ஆ ஓகே.
இப்போ கனடா தான் போறாங்க போல இருக்கு, மண் போறான் போல இருக்கு. பாய்சன் ரங்கன் பாய்டா அவன் தான் போய் கொண்டிருக்காங்க போல இருக்கு.
ஆ அது அவங்க சொல்லாத கொண்டு போவாங்களப்பா இது. அப்ப நீங்கள் என்ன இங்க இப்போ இதுல தான் கட்ட போறீங்க வீடு.
ஓ இதுதான் கட்ட போறோம்.
அப்ப இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க இங்க?
நான் கட்டத்துல பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்.
பத்து வருஷத்துக்கு அப்புறம். அக்கா அங்க அக்கா இங்க
இல்ல இல்ல அவ இங்கதான் அவ இப்படியான இடங்கள் எல்லாம் அவ சரி வராத ஆளுக்கு.
இடங்கள் பார்க்க இல்லைன்னா ஓ என்னண்டா அண்ணன் என்ன என்ன மாதிரி வீடு கட்ட போறீர்கள்?
இது வந்து நாங்க இதுக்கு ஒரு தெருமே கட்டாத மாதிரி வீடு கட்ட போறோம். இப்போ பிள்ளை முதல் ஓட கொடுத்து கிடக்கு.
ஆ
இப்போ பின்னர் போனுக்கு அனுப்புறேன்னு சொல்லிடுவாங்க.
அவன் அவன் அடிக்கிறான் என்ன என்னண்டான்னு இன்னொரு ஆக்களும் கேட்டது காணிக்கு.
அவர் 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 அவர்
அப்ப நீங்கள் இல்லை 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 இது அக்கா வேண்டாம்னு சொல்றாதான் நான்
இந்த காணி கொடுக்க இது நாங்கள் எடுப்போம். இல்ல இல்ல இதை எடுப்போம், இதை எடுப்போம் நாங்கள்.
வேண்டாம்னு சொல்லி சொல்லிவிடு. ஏன்னா ஏன்னா அக்காண்டா இது வேண்டாம்னா சொல்லுங்கன்னா நம்ம அக்காவோட காய்ச்சி விடு.
இல்ல இல்ல நாங்கள் எடுப்போம். என்ன சிம்பிள் ஓகே தானே?
இரண்டாம் அவ கேட்டவ ரெண்டா ரெண்டு காலு கேட்டானே நீங்க ரெண்டு ரெண்டு படியா முடிச்சு விடுறேன்.
ஆசை பற்றி தானே நாங்கள் இல்லை இல்லை காணி இல்லை, நாங்கள் மெயின் ரோட்டு பக்கம்.
ஓ
இப்படி காணி எடுக்கலாம் உண்மையா?
ஓகே அது அங்கே கோயிலோ
ஓ கோயில் என்ன கோயில் அந்த தெரியுது பாருங்க கோயில் எல்லாம் தருவாங்க.
இந்த கோயில் எங்களுக்கு எல்லாம் பூசையில் தருவாங்களோ?
நாக்களே இல்லை தானே சரி உடனே தருவாங்க. வீடு என்ன மாதிரி இப்போ ஏழு மாடி கட்டி போட்டுன்னா என்ன இதுகள் என்ன செய்யற?
நாங்க வலிக்கிட்டுருவோம்.
ஃபுல் லக்ஸரியா தான் இருக்கு மேடம். ஃபுல் அது இந்த இதுக்கு ஒரு தருமே கட்டாத வீடு தான். அப்படி நீட்டா எல்லாம் கட்டி போட்டு வீட்டுக்கு சகல சகல சாமானம் வாங்கி போட்டு சரி நாங்க வீடு கட்டி போட்டு நாங்க அங்க போயிடுவோம்.
ஆ ஓ அப்ப இங்கே நீங்க இருக்க போறீங்க நீங்கள். அப்ப சொந்தக்காரா யாருக்காவது கொடுக்க போறீங்களா?
வீட்டுக்காருக்கும் கொடுக்க மாட்டோம்.
சிசிடிவி பூட்டிட்டு நாங்க போயிடுவோம்.
வாடகைக்கு யாருக்கும்?
இல்ல இல்ல வாடகை ஒன்றும் இல்லை. சொல்லி சிம்பிள் என்ன
சுத்தி வர நாங்க சிசிடிவி பூட்டிடுவோம்.
ஓ
நாங்க போய் இனி இனி இப்ப போனோம்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் வருவோம். அங்க இருந்து நாங்க பாப்போம் வீட்டுல நடக்கிறது. எங்களை வீடுன்னு ஒன்று இருக்குன்றது நாங்க சிசிடிவில பார்த்து பார்த்து.
ஆ நீங்க இந்த காணி வேண்டி வீடுகள் எல்லாம் ஏழு மாடி கட்டி போட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் சிசிடிவி பூட்டி போட்டு இங்க வர்ற பிளான் இல்லை.
வெறும் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு உங்களுக்கு தேவை.
பேருக்கு ஒரு வீடு இருந்தா காணும் எங்களுக்கு.
இப்ப இங்க எங்களுக்கு தேவை வீடு.
உங்களுக்கு இந்த காணி கொடுக்குதானா?
மற்றது என்ன மழை கால பக்கம் தானே வருது பத்து வருஷத்துக்கு அப்புறம்
பத்து வருஷத்துக்கு ஒரு
போட் ஒன்று வாங்கி கூட நல்லா
ஆ அது என்ன உங்க உங்க அங்கால போட்டீங்கன்னா மீன் எல்லாம் பிடிக்கலாம்.
போட்டு
இப்ப நாங்கள் அப்படித்தான் அந்த இது. அப்ப நீங்கள் அவங்க சிசிடிவி இனி பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் வர போறீங்க.
இப்போ நாங்கள் கட்டி போட்டு ஒன்றரை மாசத்துல ஒன்றரை மாசத்துல வீடு கம்ப்ளீட்டா எல்லாம் முடிச்சிருவோம்.
ஒன்றரை மாதத்துல
எல்லாம் அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களுக்கு மேசன் இல்லை சகல வேலை வரணும். அதுக்கேற்ற மாதிரி தான் தேவை எல்லாம் கையில இப்போ காணியை பார்த்து என்ன சரி.
அப்ப நீங்க எல்லாம் கழிச்சு போட்டு தான் வந்திருக்கிறீங்க இல்ல?
இப்போ நான் நாளைக்கே இப்போ இப்போ பின்னருமே வீடு வேலை துவங்கிடுவோம் நாங்கள்.
ஆ
இது இதன்றதான் வேலை.
ஆ
இந்த பதிவு அதில் என்ன
அதை நான் பாக்குறேன். நான் என்னடா பார்த்துலாம் ஒரு ஆறு கோடி டக்குன்னு அனுப்பி விட்டீங்கடா.
ஆ பாக்கலாம். இப்பயே இப்பயே பார்க்கலாம்.
வேற லோயருக்கு கொடுக்குற காசுமே இருக்கிற பன்னெண்டு பதிமூணு லட்சம் குறைச்சி தர எழுதி மாற்றி போடணும். அது வந்தீங்கன்னா இல்லாம ஒரு ஆறு கோடியே ஒரு பத்து இரு இருபது லட்சம் தான் இருபது லட்சம் தாங்கண்ணா.
பதினஞ்சு பதினஞ்சு இருபது இருபது
சரியாண்ணா?
பேங்க்ல இருந்தா இன்னும் டெக்ஸ்ட் இது பிரச்சனை வரும். நாங்க கா கேஷ் தரோம்.
இல்லை இந்த பின்னுக்கு வருவான் தங்கம் வருவான் பின்னுக்கு வேற பேக்கில் கொடுத்து விடுங்க. பின்னர் எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு போகணும்? அஞ்சு மணிக்கு ஃப்ரீயா நீங்கள் குடிச்சு நிற்க மாட்டா?
அஞ்சு மணிக்கு இல்ல இல்ல இந்த இதுல
ஆ இன்றைக்கு நிப்பாட்டு. அதான் அன்றைக்கு அஞ்சு மணி போகணும்னா பேக் கொடுத்து விடுங்க. செக் பண்ணி போட்டு தான் நான் எழுதி கொடுப்பேன். தாய் உறுதி, அம்மா உறுதி, அப்பப்பா உறுதி, எல்லா உறுதியும் என்னட்ட இருக்கு, கொடுத்து விடுங்க.
அக்கம் பக்கத்துல இருக்கிறாங்க.
ஐயோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு ஒரு சூழ் சொல்லிட்டு இல்லை. என்னடா ஆக்களே ஆ அப்படியா ஆக்கள்லாம் இது இருக்கு.
ஆக்கள் இல்ல.
ஏன்னா நான் வீட்டை கட்டிட்டு போயிடுவோம். அப்புறம் வந்து இதண்டா கூடாது.
இல்லை நீங்க சிசிடி எல்லாம் பூட்டி இருக்கிறீங்களா?
கத்தி கூப்பிட வர மாட்டாங்க.
அதான் ஏனண்டா
முழு பக்கமும் பூட்டி சிசிடிவி தான் நாங்கள் ஃபோனில் எல்லாத்தையும் பார்த்து சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் நாங்கள் கொண்டு
ஓ பார்த்து கொண்டே இருங்க அண்ணா. ஓ இல்லை எல்லாம் போடுங்க எல்லாம் போடுங்க. மற்றது வீடு கட்டுறதுக்கு கான்ட்ராக்டர் மேசன் அது அதுவும் பார்ப்பீங்களே என்ன?
இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். எல்லாம் எல்லாம் பார்த்தோம்.
சரியா அண்ணா? ஓகே.
அதை நீங்கள் காணியை மட்டும் தான்
அவங்க
ஓ மற்ற என்ன இந்த பின்னேரம் போ தங்கம் கொடுத்து விட என்ன?
ஆ கொடுத்து
சரி ஓகே அக்கா வலிக்கிடுங்க அக்கா.
சரியோ வரலாம்.
என்ன நான் ஒரு கண்டு பதினொன்று படி அளந்து போட்டு ரெண்டு அங்காள காணி இன்னொருத்தன் பண்றப்பல அவன் எந்த நாடு?
அவன் இது ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
அதை போல வங்காள் காணி
அங்காள காணி எவ்வளவு விடா போகுது?
அது
அது அது கூட வரணும் ஒரு வரப்போ ஒரு ரெண்டரை கிட்ட போகுது.
காசை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப அதுவும் ஆ ஆ சரி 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 ஓ சரி அண்ணா சரி பார்த்து போங்க அண்ணா.
அது எங்களுக்கு பிரச்சனை. இதை கட்டி போட்டு அப்ப நான் போய் எழுதி போட்டு போவோம்.
அதுக்கு ஓ எதில் வந்த நீங்கள்?
வலிக்கிடுவோமாங்க.
பேனாங்க நிற்குதையா? சரி பார்த்தேன் காத்துகள் கரண்ட் கேட்டுக்கிட்டு இருப்பான்.
இருந்தாலும் இந்த காணிக்கு ஆறு கோடின்றது கூட தானப்பா.
எங்களுக்கு எடுத்து விட்டா நல்ல காசு இருக்குதானே, உழைச்சி என்ன கண்டு
காசு இருக்குன்றதுக்காண்டி இப்படி கண்ட மாதிரி செலவு பண்ற சொல்லுங்க.
ம் சும்மா இருக்க விடை கூட மாறு போட்டாங்க போல.
போய்தான் போய்தான். ஏன் என்ன பள்ள காணி ஏன் கொடுத்துட்டீங்க?
ம் வெள்ளை காணியை கொடுக்காம இன்னும் நல்ல காணியை கொடுக்குறது?
ஏன்?
ஏ கதையில கதையில பார்த்து நீ அவாண்ட கதை இவர் பரவாயில்ல அவாண்ட கதையை பார்த்து நீ. அட இவியல் இங்க வந்து வீடு கட்டி நல்ல மாவுளுகள் நல்ல லக்ஸரி வீடா இந்த ஏரியாவில் ஒரு தரம் கட்டாத வீடு கட்ட ஏழு மாடியில நான் விழுந்து மேலேருந்து சா போறேன் கட்டி போட்டு இங்க நிக்க போறேன்னு பார்த்தா அதுக்கும் இல்லை, நிக்க போறேன்னு பார்த்தா அதுக்கும் இல்லை.
ம் ஏழு மாடி. ஏழு. நானும் அப்படிதான் நினைச்சேன்.
என்ன செய்ய போறேன்னு சொல்லு. அப்ப அடுத்த பத்து வருஷத்துக்கு பிறகு தான் பெரியணுமா சிசிடிவியை பூட்டி போட்டு சொந்தக்காரங்க கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க வாடகை கொடுக்க மாட்டாங்க.
வந்து கொடுக்க மாட்டான்.
இவங்களுக்கு பள்ள காணி என்றானு உயர காணி என்றானேடா.
அது
ஆ நீ போட்டு கொடுத்துடா போல எனக்கு என்ன அப்படி நீ சில சில விஷயங்கள் நான் அப்படித்தான் போவோம் சரியா?
இல்லைண்ணா, நான் சில சொல்லி பார்த்தேனா. சரி. ஓ
ஆக்கள் இல்லைன்றதை நீ போட்டு கொடுத்துடா போல இருக்கு.
இல்லை இல்லை.
ஆ அமர்த்தி குத்துறாம இங்க வருவாங்க பின்னேரம் போல வருவாங்க.
ம்
ரெண்டு கோடியை வேண்டு இந்த காணி அவன் அவனோட பேசினது எவ்வளவு? மூன்று கோடி தானே?
மூணு கோடிக்கு பேசு எங்களுக்கு.
மூன்று கோடி மிச்சம் மூன்று எங்களுக்கு சரியா?
ம்
மூன்று இதுக்கு ஒரு பத்துக்கு இது தரலாம், ஒரு பத்து லட்சம் பத்து பத்து தரலாம் பா, பத்து லட்சம் வாடா.
எவ்வளோ எவ்வளோ அண்ணா எவ்வளோ? பெரிய இடம் பாரு.
அங்கால இன்னொருத்தரும் பெறான்ற லண்டன்ல இருந்து வா.
லண்டன்ல இருந்தா அவனுக்கு எந்த காணியும்?
ஆ இதே அவரும் இன்னொரு சிசிடி பூட்டி போட்டு அங்க நிக்க போறாராம். பார்த்து ஒரு காசு அப்படி போனா அதானே எங்களுக்கு நல்ல, அதானே எங்களுக்கு நல்ல.
ஆனா வார போற எல்லாரும் இப்படி போனா?
இதுக்கு என்னதுக்கு இப்போ காணி அங்கே இருக்க வேண்டியதானே.
ஆனா நீங்க பலே கில்லாடி, நான் அப்பவே எல்லாத்தையும் எழுதி எழுதி எடுத்துட்டீங்க.
அடே இவங்க ஐயோ இவதாண்டா இங்க காணிய விலை ஏத்துறாக்கள் சரியோ?
ம் ம்
இதுக்கு பேர் கத்துறா கூட சனம் பெறாது.
இப்போ நான் அடுத்து பார்த்தா சவக்கலையை கூட எழுதி வாங்கிடலாம் போலயே.
அதே மாதிரி வேண்ட பிளான் இருக்கு. அங்கால சுடலை ஆட்டின்னு தெரியலடா, அதுக்கு ஆக்கள் இல்லை போல இருக்கு. அதே மாதிரி ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு வித்து வித்த வேண்டியதான் இந்த காணி ஆட்டியடா.
கிளீன் பண்ணிவிட்டு வித்து இது அவர் சுரேஷ் ரவி சுரேஷ் ரவி ஆனா ஆறு இருக்காராம், போற நிலைமையில இருக்காரு.
ஆறு ஆறு ஆள் பேர் இருக்காரு. அப்பவே இந்த நமத்தி அனுப்ப வேண்டியதானே,
அவர்கிட்ட ஒரு பேசினோம்டா கறந்துடலாம் கறந்துடலாம்.
கறந்துடலாம என்ன? மற்ற பின்னேரம் பேர் வேற காசு வாங்கிட்டு வா சரியோ? கல்லு அடிக்கிற பிளான் இருக்கு. இன்றைக்கு வேணாம், இன்றைக்கு வேணாம், இந்த காசு எடுக்கணும்.
களி அடி இன்றைக்கு அண்ணா நான் இதுல போய்த்தான்னு சொன்னா அதுல விட்டுருவாண்ணா.
ஆ
நம்மட அப்படி பிரிச்சு தந்துருங்களேன்.
ஓ தந்துடலாம் தந்துடலாம். போட்டா டக்குனு போட்டா.
வாரணா வாரண.
ஓ வா, ஆறு மணி கூட வரணுமா?
ஆ சரியா, மறந்துடாதீங்க நம்மடது.
போங்கடா. இதுதான் இங்க
தம்பி ஓகே. அப்ப அப்ப தம்பி ஆயிட்ட படியே
தம்பி இவற்று சிரிக்கிறண்டு கேட்டா சிம்லாஸ் என்ன சிம்லாக்கா இதான் காணி சொல்றா. காணி எப்படி சொல்லு?
இதான் காணி.
சும்மா காணி பிடிச்சிருக்கோம்.
டேய் சிரிக்காத.
ஓகே, பாக்குற மாதிரி இருக்கு.
இங்க பொறு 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 பொறு
நான் எல்லாம் சொல்றேன்.
மெயின் ரோடு தானே.
அட அட பொறுறா அம்மா. ம் பொறு திரும்ப
எத்தனை ஏக்கர்?
எத்தனை ஏக்கர்?
இது ஒரு இது ஒரு மூன்று மூன்று வரும்.
முப்பது ஏக்கர் இல்லையா?
ஐயோ
ஆறு கோடியா? ஆறு கோடி விற்க போறேன்னா சரி, ஓகேயா? ம் அண்ணா
தண்ணி தோணுனே வரும் தண்ணி. ஏன்டா வெளில வந்து நிக்கிறேன்?
அதை சொல்லாத, ரொம்ப அதை ரொம்ப சொல்லாத. இங்க கடைசியத்தை பள்ளக்காணியை தான் அவிச்சு போட்டோமா?
தண்ணி தோண்டினாலே வந்து
ம் ம் இங்க ஆ அண்ணா சொல்ல.
தண்ணி எல்லாம்
ஐயோ கடவுளை சொல்றா தம்பி,
தண்ணி தோண்டினாலே வந்துடும். அப்படி இது
உடனே வெறும் அண்ணன் கிண்டின உடனே தண்ணி தான் இருக்கு. என்ன பண்ணாக்காணி இது வருவாரு. தாய் உறுதி அம்மா உறுதி எல்லாம் இருக்கு.
பெரிய பாடம் ஒரு அமேசிங்.
சரியா? எல்லாத்தையும் சொல்லு. தாயின் தாய் எல்லாமே இருக்கு அண்ணன்.
சரி.
பிரியம் பாட்டி.
பெரிய பாடம் ஒரு விஷயம்
சரி சரி, தாய் உறுதி எல்லாம் சொல்லு.
போயிடுவோம். நாங்க வெக்கேஷனுக்கு வரும்போது மட்டும் இருப்போம் இங்க.
இல்ல இல்ல அதை சொல்லு. அதை உண்மையில என்னண்டா வெளிநாட்டுக்காரன் என்னண்டா கரெக்ட் வெளிநாட்டுக்காரன் என்னண்டா வீடுகளை கட்டி போட்டு சிசிடிவி போட்டு போட்டு அப்படியே போறது. ஒரு தடவை இருத்தம் எல்லாம் அப்படியே செஞ்சு போட்டு போறது. அதுதான் மெயினாக காட்ட போறோம். வீடுகளை கட்டி போட்டு மாவுள் எழுதுல நல்ல வீடுகள் நல்ல லக்ஸரியாக கட்டி போட்டு அங்கே இருந்து அந்த சிசிடிவில பார்த்து கொண்டு இருக்கிறது. இல்லை என்னடா ஆக்களே
இல்ல இருக்காங்க,
போவோமா போவோம். ஆக்களே இல்ல
இருக்காங்க வெளியில வச்சிருக்காங்க.
அக்கம் பக்கம் இது எல்லாமே வரும். அண்ணாய்
அங்கால திரும்புறாங்க. அங்க இங்க இங்க இங்க.
இங்க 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 வாப்பா, இங்க வாப்பா. ஆ ஏய் சிம்மம் இது ஜான் ஜி அதுல எடுப்போம்பா, அது நல்லா இருக்கும் அந்த ரோட்.